எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். இன்றைய தியான வகுப்பிலே கலந்து கொள்ளும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள், நெறியாளர் மற்றும் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வீடியோ கொஞ்சம் நான் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப டேட்டா பிளானில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது ட்ராவலில் வந்து இப்போ தான் ஒரு 1 hour ஆகுது, அதனால் ஆடியோ மட்டும்தான். பொறுத்தருள்க. நாம் தொடர்ச்சியாக சிந்தனைக்கான சில கதைகளை பார்த்து வருகிறோம். ஒரு கிராமத்துல ஒரு வசதியான ஒரு பணக்காரர் ஒருத்தர் வாழ்ந்து வருகிறார். வசதியானவர்னாலே பணக்காரர் தான். நீண்ட நாட்களாக ஒரு கொஞ்சம் அல்பம் அந்த ஆள். ஜென்ரலாகவே பணக்காரர்கள்னா கொஞ்சம் அல்ப புத்தி இருக்க தான் செய்யும். அது இருந்தால் தான் அவன்கிட்ட பணமும் இருக்கும்னு வச்சுங்களேன். அதனால அந்த ஆள் அப்படி ஊரை சுற்றி வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஈவினிங் வந்துட்டு இருக்காரு. அவரு கூட அந்த அம்மா, அவங்க வீட்டு அம்மா வந்துட்டு இருக்காங்க. ஒரு கொல்லையில அந்த அந்த கொல்லை பக்கமாக, கொல்லை மூட்டை பக்கமாக நடந்து வரும்போது அந்த பூசணி கொடி ஒன்று இருந்திருக்கிறது. அந்த பூசணியில நல்லா பெரிய பூசணிக்காய் ஒன்று இருக்கிறது. அந்த பூசணிக்காய் பார்த்தோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்துல இந்த மாதிரி இல்லையே, நல்லா வாலிப்பா பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னோன்னே, அப்படியா அப்படியா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு உடனே அது டக்குன்னு அந்த காம்பை வெட்டி எடுத்துட்டு வந்துட்டார். கொஞ்ச நாள் இருந்ததுன்னா கையால் ஒடிச்சாலே ஒடிஞ்சிடும் அந்த காம்புன்னு வச்சுங்களேன். இந்த பூசணிக்காய் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. ஒன்றும் சின்ன பொருள் இல்லை. அவர் எடுத்துட்டு வரும்போது யாரோ வந்து ஊர்க்காரங்க பார்த்துட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தோன்னே என்ன பண்ணாங்க, இந்த ஆளுக்கு ஒரு அல்ப புத்தின்னு சொல்லி அன்னையிலேருந்து பூசணிக்காய் திருடுறவன் அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு ஒரு காரண பெயரை வச்சு விட்டாங்க. அன்னையிலேருந்து பணக்காரன் போய் அவர் பூசணிக்காவை திருடனவன் அப்படிங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு. யாராவது ஊர்ல இருந்து யாரும் வந்து அவரை பேர் சொல்லி கேட்டாக்கா அந்த பூசணிக்காய் திருடனாரா, அந்த வீடு தாங்க, அந்த தெருவில் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாளாக நாளாக எல்லாருமே அவருக்கு அடைமொழியாக அந்த பூசணிக்காய் திருடினவங்கிறத வச்சுட்டாங்க. அவர் பேரே போச்சு பணக்காரங்கிறத அந்த ஒரு பெருமை மிக்க அவருடைய நாமமும் சேர்ந்தே அழிந்து கொண்டிருந்தது. இந்த செய்தி ஒரு நாள் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. யாரோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறவன் என்னப்பா உங்க உன்னை போய் ஊரில் கேட்டாக்கா எல்லாரும் அந்த பூசணிக்காய் திருடணும் அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சின்ன பையன் கூட சொல்கிறான் அப்படிங்கிறது மாதிரி.
அவர் சொன்ன உடனே அவருக்கு சுருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஆகா, நம்ம யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு எடுத்தோம், அது எப்படியோ ஊர்க்காரனுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வெட்கப்படுகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு அவர் இறந்தே போய்விட்டார். அதுக்கு அடுத்தது அவன் புள்ள இருக்கிறான். அவன் காலத்திலையும் எல்லாருமே அந்த வீட்டுக்கு பர்மனண்டா அந்த விலாசத்தை குத்திட்டாங்க. பூசணிக்காய் திருடனாம வீடு அப்படிங்கிறது மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் போக போக அவனுக்கும் ஒரு அசிங்கமா இருக்கு. ஆனா ரொம்ப யோக்கியவான் அவன், ரொம்ப நேர்மையானவன். அப்படி இருந்தாலும் இந்த அவப்பெயர் அவனுடைய பரம்பரையை சொத்தாக அவனுக்கும் வந்து சேர்ந்து விடுகிறது. அவனும் அதிலேயே கூனி குறுகி வாழ்ந்து இறந்து போகிறான். அதுக்கு அடுத்ததா பேரன் வர்றான். அந்த பேரனுக்கு இந்த விஷயம் தெரியுது. நாளாக நாளாக அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்றாங்க, ஏன்டா பூசணிக்காய் திருடுறவன் பேரன் தானடா நீ அப்படின்னு சொல்லி விளையாட்டா கூட திட்டுற ஆரம்பிச்சிடறாங்க. அவனுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்குது. பெரியவனா ஆகிறான். பெரியவனா ஆகிறான்னு அந்த பெயரை எப்படியாவது நம்ம எடுக்கணுமே, நாம நல்ல பிள்ளையா தான் இருக்கிறோம், ஊர்ல 4 பேருக்கு நல்லதுதான் செய்றோம், இருந்தாலும் அது என்ன காரணத்துக்கு வந்ததுன்னு தெரியல, நம்மளை எல்லாருமே இந்த மாதிரி ஒரு அடைமொழியோட கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டப்படுகிறான். அப்போ அந்த ஊருக்கு ஒரு ஞானி வருகிறார். அவர் போய் கேட்கிறான், இந்த மாதிரி நான் நல்லதுதான் செய்யறேன் சாமி, ஏதோ யார் செஞ்சாங்கன்னு தெரியல எங்க பரம்பரையில, அதனால எங்க பரம்பரைக்கே இந்த பேரு நிரந்தரமாக படிந்து விட்டது, எல்லார் மனசுலயும் அப்படிதான் எல்லாருக்கும் இருக்கு, வர வர அவங்கவுங்களும் அவங்கவுங்க வாரிசுகளுக்கு இப்படியே சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, இந்த ஊரை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை, நான் சொல்றது மட்டும், உன்ட்ட வசதி இருக்கா, நிறைய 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 இருக்குங்க, நானும் சம்பாதிக்கிறேன், பூர்வீக சொத்தும் இருக்கு அப்படிங்கிறான். அப்படின்னா ஒன்று செய்ய, ஒரு நாளைக்கு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போடுவியா அப்படின்னு கேட்கிறார். 10 பேர் நாங்கள் நான் 50 பேருக்கு சாப்பாடு போடுறேன் அப்படிங்கிறான். சரி, அப்படின்னா 50 பேருக்கு போட்டு மிச்சம் இருந்தாலும் இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நான் போடுறாங்க அப்படிங்கிறது மாதிரி அவன் அவர்கிட்ட ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறான். அதுலேருந்து வீட்டில் யார் வந்தாலும் வெளியிலேயே ஒரு போர்டு போட்டுடுறான். ஒரு நாளைக்கு முதல்ல வர்ற ஒரு 50 பேருக்கு நான் இது அன்னதானம் அளிக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி ஒரு போர்டை போட்டு வைக்கிறான். யார் வெளியூர்லேருந்து வந்தாலும் வெளியில வந்து ஒரு தண்ணீர் பந்தல் இருக்கும், உள்ள சாப்பாடு இருக்கும், தண்ணி வேணும்னாலும் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம், சாப்பிடணும்னா ஒரு வேளை மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஊருக்கு வர்றவங்களாம் கொஞ்ச நாள் அங்கே வெளியூர்லேருந்து வந்திருந்தாலும், வழிப்போக்கர்கள் வந்தாலும், பிச்சைக்காரர்கள் வந்தாலும் ஒரு 50 பேர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக 100 பேர் வரைக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயமாகவே அந்த பேரன் செய்ய ஆரம்பித்து விட்டான். நாளாக நாளாக என்னாச்சுன்னா அந்த அந்த பேரனை எல்லாருமே அன்னதானம் இடும் வள்ளலாக கருத ஆரம்பித்து விட்டார்கள். யாராவது வந்தா அங்க அந்த அன்னதானம் போடுறாங்களா, அந்த வீட்டுக்கு போகணுங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே வழிகாட்டுவாங்க. வெளியூருக்கு போனா கூட அந்த அன்னதானம் போறாரு இல்லைங்க, அந்த சாப்பாடு போறாரு, அவர் வீட்டுக்கு எதிர் வீடு தாங்க எங்க வீடு அப்படின்னு அவரை வந்து ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்கா எல்லாருமே குறித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, அவர் அவரை வள்ளலாகவே பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதனால அவங்க தாத்தா முழு பூசணிக்காக அவர் வந்து திருடி இருந்தாலும் பேரன் அன்னதானத்தின் வழியே சோத்திலே மறைத்து விட்டான் அப்படிங்கிறது தான் முழு பூசணிக்காக சோத்துல மறைத்த அந்த பழமொழி வழக்கத்தில் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னோட ஆசிரியர் சொன்ன அதற்கான விளக்கம் தான், அதை உங்களிடம் அளிக்கிறேன். ஆக நமக்கு நம்மளுடைய பரம்பரையில என்ன அவப்பெயர் இருந்தாலும் அது எப்படி நீக்கலாங்கிற யோசனையோட நாம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்ம காலத்துல அதை நீக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, ஒரு வேடிக்கையாக ஒரு சின்ன விளையாட்டான நம்ம ஆனால் ஒரு ரசிப்புக்குரிய ஒரு சம்பவம், ஒரு நடந்த சம்பவமாகத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு அரசன் இருக்கிறான், அவனுடைய பட்டத்து ராணி இருக்கிறார், அவர் ரொம்ப அழகானவர். அவளுக்கு வந்து அன்னன்னைக்கு அலங்காரம் பண்றதுக்காக புதிதாக வேற நாட்டிலிருந்து வந்த ஒரு இளம் பெண் வந்திருக்கிறார். அவ வந்து அலங்காரம் செய்கிறாள். ஒப்பனை பெண்ணுன்னு வச்சுங்களேன், இல்லை இப்போ இந்த காலத்துல சொன்னா பியூட்டிஷியன் அப்படின்னு வச்சுங்களேன். அந்த பியூட்டிஷியன் அவங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவன் டெய்லி அலங்காரம் பண்ணி வரும்போதெல்லாம் இவர் பார்க்குறாரு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறார். யார் அந்த பொண்ணு, உனக்கு புதுசாக யாரும் பண்றாங்களா அலங்காரம்னு கேட்கிறார். ஆமாம் அப்படின்னு சொன்னோடனே யாருன்னு கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அரசன் ஆயிட்டுரு. அரசன்லாம் வந்து கொஞ்சம் சபலம் புத்தி படைச்சவனாக தான் இருப்பான். அப்போ கொஞ்சம் அழகா இருந்தோன்னே இவன் அந்த அழகிலே மயங்கி விடுகிறான். என்ன பண்றான், இவளுக்கு டெய்லி ஒரு பொட்டு வச்சு விடுவா. அவ அழகா இருக்கும். அந்த பொட்டை பார்த்துட்டு அந்த பொட்டு என்னடா வித்தியாசம் வித்தியாசமா இருக்கான்னு பார்க்கும்போது அவள் வந்து அந்த பாலி பேசக்கூடிய நாட்டிலிருந்து வந்தவள். பாலின்னு ஒரு மொழி இருக்கிறது, அந்த மொழியை பேச, அதுல உள்ள அந்த அல்பபெட்ஸ், அந்த அகர வரிசையில உள்ள எழுத்துக்களை அவளுக்கு திலகமாக விட்டு அனுப்புவா. அது வித்தியாச வித்தியாசமா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் அவள் நெத்தியில இருக்கும். ஒரு நாளை என்ன பண்றான், நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுடைய அந்த மகாராணிக்கு அந்த பாலி மொழி தெரியாது, இவனுக்கு தெரியும். அவன் அந்த நெற்றியில இருக்கக்கூடிய அந்த பொட்டை அழிச்சிட்டு இவன் வந்து பாலி மொழியில வேற ஒரு குறியீடை போட்டு அனுப்பி விட்டுறான். அனுப்பினா அவ பார்த்துட்டு இன்னும் ராஜா ஒரு மார்க்கம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்கிறார். ஓஹோ, ஒருவேளை நம்ம மேல ஒரு பிரியம் வந்திருக்கு, அவர் நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் வருகிறது. இவன் என்ன மறுநாள் இவளுடைய பாலி மொழியிலே ஒரே ஒரு குறியீடை போட்டு அனுப்புகிறார். அதை பார்த்தா அன்பே அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்துல அது வருகிறது. இவர் ஆறுயிரே அப்படின்னு பதில் போடுறாரு. உடனே அவர் தெரிந்து கொள்கிறார். இப்படியாக இருவருடைய அந்த காதல் பரிமாற்றத்திற்கான கடிதமாக அவருடைய நெற்றியை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கிறது. இது சங்க இலக்கியத்திலே குறிப்பிருக்கிறது. இப்படி ஒரு வித்தியாசமான கதையை நீங்கள்லாம் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை சொல்றேன். இதை நம்ம ரசிப்பு தன்மையோட தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான பல ரசிக்கக்கூடிய கதைகளும் இலக்கியங்களிலே இருக்கின்றன அப்படிங்கிற உண்மையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வெறும் சங்க இலக்கியம்னா வெறும் தத்துவங்களையும் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுகளா அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டியதில்லை. ஜனரஞ்சகமான விஷயங்களும் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களிலே உள்ளன அப்படிங்கிறதையும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியத்தோடு தான் சில நேரத்துல இதை படிச்சாதான் அடுத்தது அந்த லெவலுக்கு நம்ம படிக்க போகவே முடியும். இது என்ட்ரி லெவல். எப்படி பக்தி மார்க்கத்துக்கு அப்புறம் தான் நம்ம தத்துவத்துக்கு போகிறோம், மோட்சத்துக்கு அடையிறதுக்கான பயணத்துக்கு செல்கிறோமோ அந்த மாதிரி இலக்கியத்திலே இது மாதிரியான கதைகளும் இருக்கின்றன. நாம தமிழ் இலக்கியத்தை படிக்க அவசியம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பாரதத்துல நீங்க எங்க போனாலும் பல இலக்கியங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நாம ஹிந்தி படிக்கணும். இப்போ எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, எழுத்துக்கூட்டி தான் படிக்கிறேன். இருந்தாலும் சின்ன சின்ன சிறுகதைகளை படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் எனக்கு இருந்ததுனால அந்த எழுத்துக்கூட்டி படிச்சாவது தெரிஞ்சுக்குவேன். அந்த மாதிரி பாரதத்தை பொறுத்த வரைக்கும் நாம நன்றாக பல இலக்கியங்களை படிக்கணும், பல சிறுகதைகளை படிக்கணும். நம்ம தத்துவங்களை கூட நீங்க படிக்கிற அளவுக்கு போக போக தெரிந்து கொள்ளணும்னா ஹிந்தி படிச்சுதான் ஆகணும். உலகத்துல இருக்கிற அத்தனை ஷேக்ஸ்பியரோ பைரனோ யார் எழுதின டிராமாவோ இல்லை இலக்கியமோ இல்லை ஒரு தத்துவமோ நீங்க படிக்கணும்னு நினைச்சா ஆங்கிலத்தை படிச்சாகணும். அப்ப அந்த மூன்று மொழியும் நாம படிச்சாதான் ரசிப்புத்தன்மையும் கிடைக்கும், தத்துவங்களும் நமக்கு கிடைக்குங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு கதை. ஒரு சாமியார் இருக்கிறாரு. அவர் வீட்டையெல்லாம் திறந்துட்டு வெளியில வந்துடுறாரு. முழுக்க முழுக்க நாம ஞானி ஆகக்கூடிய பாதையிலே நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மலையிலே இருக்கக்கூடிய குகையிலே வசிக்கிறார் அவர். நீண்ட நாட்களாக அங்கே இருக்கிறாரு. அவர் ஆகாரம் எது வேணும்னா அப்படி இந்த குகையை சுற்றி வெளியில வருவாரு. அங்கே கிடைக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகளை சாப்பிடுவாரு. ரொம்பவும் ஒரு மாதிரி ஒரு 3 மாசம் ஆச்சு 2 மாசம் ஆயிடுச்சுன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய கிராமத்துக்கு வந்து கையேந்துவார். அவருக்கு வேணுங்கிற உணவை கொடுப்பாங்க. ஒரு வேளை 2 பேரும் சாப்பிடுவாரு. அது திட உணவாக சாப்பிடுவார். திரும்ப அவர் போயிடுவார். அவர் சாமியார் அடிக்கடி வர ஆரம்பிச்சோன்னே அவங்கவுங்களுக்கு மனசுல எதுவும் கஷ்டம் இருந்ததுன்னா அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவர் அதுக்கு தீர்வு கொடுக்க ஆரம்பிக்கிறார். இப்படி ஞானிக்கும் இல்லறத்தார்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அவருடைய அடிக்கடி வர்றதுனால அவங்க சில பேர் உணவை எடுத்துட்டு போய் அவருக்கு பரிமாறக்கூடிய கலாச்சாரம் அங்கே வளர ஆரம்பித்து விட்டது.
அவரை போய் பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு ஏதாவது கனிகளை கொண்டு கொடுப்பாங்க. இல்லை வீட்டில் ஏதாவது அவர் சாப்பிடக்கூடிய பொருள், அவர் விரதம் எடுத்திருந்தா கூட அதுக்கான உணவை தயார் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கமும் அந்த கிராமத்துக்கு மக்களிடையே வர தொடங்கியது. அப்படி இருக்கிற காலத்துல அவர் மேல அந்த குகையை விட்டு அதிகமாக கீழே வர வேண்டிய அவசியமும் இல்லாமல் போய்விட்டது. தியானம் செய்வார், வர்றவங்களுக்கு நல்ல உபதேசம் செய்வார் அப்படிங்கிறது மாதிரி ஒரு செட்டப் அங்கே உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இருக்கும்போது அவரு கூட இந்த மாதிரி அடிக்கடி ஆகாரம் கிடைக்குது, அவருக்கு பால்ல இருந்து நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குதுன்னு அதை சாப்பிட்றதுக்காக ஒரு பூனை அங்கே வந்து அவர்கிட்ட அடிக்கடி அவரை வலம் இருக்கிறது. சரி, அது பாட்டுக்கு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், நம்ம ஒரு பக்கம் இருப்போம்னு சொல்லி விட்டுறாரு. அது அங்கே கிடைக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு விட்டு அவர் ரொம்ப சாஃப்டா இருக்காரு, அதனால நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டார், அவர்கிட்ட அகிம்சை உணர்வு மேலோங்கி இருக்கிறதுங்கிறத நன்றாகவே தெரிந்து கொண்ட அந்த பூனை அவருடன் வாழ ஆரம்பித்து விட்டது. கூடவே இருந்துட்டு இருக்குது. நாளாக நாளாக இவர் வந்து ரெகுலரா சாப்பாடு சாப்பிடுவாரு, அதுக்கு பால் இருந்தால் தான் சரியா இருக்கும்னு நினைக்குது. அது வெளியில போய் அது சில மாமிச உணவுகளையும் சாப்பிடும், இப்போ தவளை, சில பூச்சி இனங்கள், இது மாதிரி எல்லாமும் சாப்பிடும். ஆனால் அது போகிறது இல்லை. இவரை சுற்றி சுற்றி இங்கேயே கத்திக்கிட்டே இருக்கும், வெளியில நீ எனக்கு ஏதாவது கொண்டாந்து கொடுங்கிறது மாதிரி சொல்றதை அவர் புரிந்து கொள்கிறார். அப்ப என்ன நினைக்கிறாரு, மறுநாள் சாப்பாடு கொண்டாந்து கொடுக்க வந்த அந்த கிராமத்து தலைவனிடம் இந்த மாதிரி ஒரு பூனை இங்கேயே இருக்குதுவா, அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் சரியா கொடுக்க முடியல, அதுக்கு பால் கொடுக்கணும், ஒரு என்ன செய்யலாம்னு அவன் பால் கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கான். ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் அந்த பூனைக்கும் பால் கொடுக்கறது இவருக்கும் உணவு கொடுக்கறதுன்னு ஒரு பழக்கம் வந்தாங்க. இது ரெண்டுமே எடுத்துட்டு வர்றது கஷ்டமா இருக்குன்னு அந்த பூனைக்காக ஒரு மாட்டை கொண்டாந்து ஒருத்தர் ஃப்ரீயா கொடுத்துட்டு போயிட்டார். இந்த மாடு இங்க இருக்கட்டும், அது இங்கேயே மேய்ஞ்சிட்டு இருந்துன்னா நீங்க கட்டி போட்டு அதுக்கு பாலை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அங்கே கொண்டாந்து கட்டிடுறான். யாராவது ஒருத்தவங்க கிராமத்துல இருந்து இருக்கிறவங்க காலையிலேயோ மாலையிலேயோ போய் பாலை கறந்து அங்கே வச்சிருவாங்க, அந்த பூனைக்கும் கொடுப்பாங்க, இவரும் சாப்பிட்றது மாதிரி ஒரு ஏற்பாடு ஆகியது. அந்த மாடும் அந்த குகைக்குள் வர தொடங்கியது. அடுத்தது கொஞ்ச நாள் ஆச்சு. இந்த மாடு வெளியில போய் மேய்ச்சிட்டு திருப்பி கொண்டாந்து உள்ள விடுற வேலை அங்க இருக்கிற ஒரு மாட்டுக்காரனோ யாரோ ஒருத்தங்க செய்வாங்க. அது எங்கேயாவது போயிடுச்சுன்னா திருப்பி இங்க வரணும். அதுக்காக மாலை ஆச்சுன்னா அதை அழைச்சி கொண்டாந்து கொண்டாந்து இங்க கட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. அப்ப வயதான பெண்மணி ஒருத்தங்க, விதவை ஒருத்தங்க இருந்திருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து அந்த கிராமத்துல இருக்கிறவங்களாம் முடிவு செய்து, நீங்க அதை பார்த்துங்க, அது மாட்டை எப்படி நீங்க பராமரிக்கணுமோ அந்த மாதிரி பராமரிச்சுக்கோ, உங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், உங்களுக்கு சாப்பாடும் கொண்டாந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டாந்து விட்டுடுறாங்க. நாளாவ நாளாவ அவங்களும் அந்த குகைக்குள்ளேயே தங்க ஆரம்பித்து விட்டார்கள். அது வந்து ஒரு இமயமலை பிரதேசம் போல ஒரு குளிர் பிரதேசம். அது குளிர்காலம் வந்து விட்டது. நான் அங்கே அந்த அம்மாவும் அந்த பூனையும் அந்த மாடும் இந்த சன்னியாசியும் அங்கே இருக்கிறார்கள். அந்த குளிர்காலம் வர வர இவருக்கு குளிர் தாங்கலை. என்ன இருந்தாலும் ஒரு ஆண் தானே அவர். அந்த பெண் துணையை நாட ஆரம்பித்து விட்டார். அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக மாறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு வந்து முடிக்கிறார். அந்த கதையை ஒரு ஞானி தான் எழுதியிருக்கிறது. அவர் வேற யாரும் இல்ல, புத்தர் தான். அந்த கதையின் மூலியமாக என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, நாம சந்நியாசம் போனா கூட பரிக்கிரகத்தை விடுவதில்லை அப்படிங்கிறது தான் அவர் அதை தலைப்பாக கொடுக்கிறார். அவர் என்னன்னா, ஏதோ ஒன்று வேண்டும் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்துக்கு நாம விருப்பத்தை, இன்ப நாட்டத்தை தெரிவித்தால் போதும், அதுவே இன்னும் ஒன்று ஒன்றாக உள்ளே கொண்டு வரும். ஒரு விருப்பம் பல விருப்பங்களாக மலை போல் குவிந்து விடும் அப்படிங்கிறது தான் இந்த கதையின் மூலமாக தெரிவிக்கிறார். அதுக்கு பரிக்கிரகா. அந்த ஞானியின் பேர் நாகார்ஜுனா அப்படிங்கிற பேர்ல தான் புத்த கதைகளிலே ஒரு கதையாக இருக்கிறது. ஒரு பரிகிரகம்னா நாம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையான எளிமையான ஒரு கதையாக புத்தர் நமக்கு வழங்கி இருக்கிறார். அதை நம்ம பார்த்தாலே தெரியும் நமக்கு எப்படி பரிகிரகம் வந்தது, நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளா எப்படி வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது, நாம அதுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து உழைத்து ஒவ்வொரு பொருள்களையும் அதை பாதுகாப்பதற்காகவே நம் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம். நாம பிற்காலத்துல அடுத்த பிறவிலேயோ மோட்சத்துக்கோ போகணுங்கிற எண்ணம் கூட வராமல் மேலும் மேலும் பரிக்கிரகத்தை நாம் உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையான உண்மையை தெரிவிப்பதற்காகவே இந்த கதையை அவர் வழங்கியிருக்கிறார். இந்த பரிக்கிரகம் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன விஷயத்தை நமக்கு அதுல இருந்து டெவலப் பண்றக்கூடிய அளவுக்கு அந்த கதையில அவர் கொடுத்திருப்பாரு. உதாரணமா நாம சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்ப நம்ம நேரடியான வகுப்பா இருந்தா எல்லாத்தையுமே கேட்கலாம். சாப்பிடணும்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா அரிசி பருப்புலாம் தேவை, அடுப்பு தேவை, ஒரு பாத்திரம் கண்டிப்பாக தேவை. இப்ப அந்த பாத்திரத்துல நம்ம சமைக்கணும்னா பாத்திரத்துல சமைக்கிறோமா, எதுல சமைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, ஆமாங்க பாத்திரத்தெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த ஞானி என்ன சொல்றாருன்னா, அந்த வெற்றிடத்தில் தான் நீ சமைக்கிறாய் அப்படிங்கிறார். பாத்திரத்துல நம்ம சமைக்க முடியாது. பாத்திரத்துல ஒரு வெற்றிடத்தை வைத்திருக்கிறோம், அது உபயோகமாகிறது. அந்த வெற்றிடம்தான் அந்த உணவை சமைக்கிறது அப்படிங்கிற நுணுக்கமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுக்கலன்னா அந்த பாத்திரம் நமக்கு வேணும். அது சாதாரணமா ஒரு அலுமினிய பாத்திரமா இருக்கலாம், மண் பானையாக கூட இருக்கலாம். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், அதே உணவு தான், அதே வெற்றிடம் தான், ஆனா மண் பானை அலுமினிய பானையா மாறுகிறது. அதன் பிறகு நாம உழைக்க உழைக்க அது பித்தளையாக மாறுகிறது. அதன் பிறகு எவ்வளவோ இன்னைக்கு வந்துடுச்சு, எவ்வளவோ டைப் ஆஃப் குக்கர்ஸ்.
வந்துருச்சு. இப்போ 2.5 லிட்டர்லேருந்து 7.5 லிட்டர், 10 லிட்டர், அதுவும் மேலே விதவிதமானது. இன்னும் சோத்து பானையில வச்சு வடிதட்டை வச்சு வடிக்கிறதுக்கு இல்லாம அது மாதிரி குக்கர் கூட வந்திருக்கு, அடியில கஞ்சி இறங்குறது மாதிரி. இவ்வளவுக்கு நாம செலவு பண்ணி கொண்டு இருக்கிறோம். எதற்காக? அந்த வெற்றிடத்திற்காக. வெற்றிடம் இலவசமாக கிடைக்கிறது. எந்த பாத்திரத்தை வச்சாலும் நாம சமைக்க முடியும். ஆனா இருந்தாலும் நமக்கு பரிகிரகம் நம்ம மனசுக்குள்ள நம்மை அறியாமல் எப்படி உள்ளே புகுந்தது அப்படிங்கிறதுக்கான கதை தான் அந்த நாகார்ஜுனாவின் கதை அப்படின்னு இன்றைய சிந்தனைக்கான சில கதைகளை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.